श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति. ப்ரபாவ பத்ததி ஸ்லோகம் தொண்ணூற்றி நாலு. ருத்ரம் ஸ்ரிதோ தேவகணः स रुद्रः பத்மாசனம் சோபி ச பத்மநாபம் சத்வாமனந்தோ ந புனஸ்த்வமன்யம் கயேஷ பாதாவனிதே பிரபாவஹ. பதபதார்த்தம். ஹே பாதாவனி, வாராய் திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே, தேவகணஹா தேவ சமூகமானது, ருத்ரம் சிவனை, ஸ்ரிதஹா அடைந்திருக்கின்றது. சஹ ருத்ரஹா அந்த சிவன், பத்மாசனம் பிரம்மாவை ஸ்ரிதஹா அடைந்திருக்கிறார். சோபிச்ச அந்த பிரம்மாவும், பத்மநாபம் தாமரைப்பூவை திருநாபியில் உடைய பெருமாளை ஸ்ரிதஹா அடைந்தார். அனந்தஹா எல்லா தேசத்திலும் எல்லா காலத்திலும் இருக்கின்ற எல்லா வஸ்துவாயும் இருக்கின்ற சஹ அந்த பெருமாளானவர் துவாம் உன்னை ஸ்ரிதஹா அடைந்திருக்கிறார். துவம் புனகா நீயோவென்றால் அந்யம் வேறொருவரை ந ஸ்ரிதா அடையவில்லை. ஏஷ இந்த தே உன்னுடைய பிரபாவகா பெருமையானது கஹா எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்குறார். ஆக இதுக்கு முன்னாடி இந்திரன் வந்து புருவாசைவுக்கு வேலை பண்ணுவார், பிரம்மருத்ராதிகள் பட்டமே கிடைக்கும். இதெல்லாம் முன்னாடி ஸ்லோகத்தில் நம்ம பார்த்தோம். இந்த ஸ்லோகமும் அதோட கண்டினியூவேஷன் தான். இப்போது தேவர்களுக்கு இல்லை பிரம்மாக்கு அல்லது சிவனாருக்கு இவாளுக்கெல்லாம் ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா யார்கிட்ட போய் நிற்பா அப்படின்னா அந்த ஹைரார்கி ஃபஸ்ட்டு சொல்கிறார். தேவர்களுக்கு ப்ராப்ளம்னா அவள் வந்து சிவனார்கிட்ட போய் நிற்பா. அவருக்கு ஒரு ப்ராப்ளம்னா அவர் முதல்ல பிரம்மா கிட்ட போய் நிற்பார். இப்போ எல்லாருக்குமே ப்ராப்ளம் அப்படின்னா எல்லாரும் பெருமாள் முன்னாடி போய் நிற்பா. இதில் அந்த வார்த்தை பிரயோகம் பாருங்கோ. பத்மாசனம், பத்மாசனத்துக்கு பிரச்சனைனா அதாவது பிரம்மாவுக்கு பிரச்சனைனா பத்மநாபம், பத்மநாபனை போய் அடைகிறார். அந்த வார்த்தையெல்லாம் கூட சுவாமி அப்படி தேடி தேடி போட்டிருக்கார் பாருங்க. பத்மாசனத்துக்கு பிரச்சனைனா பத்மநாபன் கிட்ட போய் நிற்பார். ஆக இதுக்கு நமக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் தெரியும். ஒவ்வொரு அவதாரமுமே இந்த மாதிரி ஏதோ ஒரு ரெக்வஸ்ட்னால வந்ததாக தான் இருக்கும் ஆல்மோஸ்ட். ராமாயணத்தில் வந்து முதல்ல ராவணன் வரம் வாங்கின்றான், அதுக்கப்புறம் தேவர்கள் பிரம்மருத்ராதிகளோட போய் வேண்டா, அதுக்கப்புறம் சுவாமி அவதரிக்கிறார். இப்போது இந்த மாதிரி ஹிரண்யகசிபு பிரம்மா கிட்ட வரம் வாங்கின கதை ரொம்ப ஃபேமஸ், நமக்கு நன்னாவே தெரியும்.
அமிர்தம் வேணும் அப்படின்னு, அதாவது இந்த மாதிரி சண்டையெல்லாம் கூட இல்லை, மகாலட்சுமிக்கிட்டேந்து வந்த மாலையை இந்திரன் வந்து அவமரியாதை பண்ணிடுறதுனால மகாலட்சுமியானவள் அவனை விட்டுட்டு போயிடுறான். இது ஒரு பக்க கதை. பிருகுமுனிவர் வந்து பெருமாளோட வக்ஷஸ்தலத்தில் எட்டி உதச்சிட்டதுனாலையும் நான் வந்து இனிமேல் உன்னோட இருக்க மாட்டேன்ட்டு கிளம்பி போயிடுறேன். ஆக மகாலட்சுமியை திருப்பி பார்க்கடல்லேருந்து மீட்டுண்டு வர பொறுப்பு எல்லாருக்கும் இருக்கிறதுனாலையும் அந்த ஒரு காரியம் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இவா வந்து அமிர்தம் கடைஞ்சு எல்லாம் பண்ணுறா. பட் அது பண்ணும்போதும் எல்லாரும் போய் பெருமாள் கிட்ட வேண்டிக்கிறா. அதனால் பெருமாள் வந்து கூர்மாவதாரம் எடுத்தார். ஆக திரிபுராசுர திரிபுராசுரவதம் அதுவும் நம்ம பார்த்தோம். முதல்ல சிவனார் வரம் கொடுத்துட்றார், அதுக்கப்புறம் பெருமாள் வந்து காப்பாற்றுறார். பஸ்மாசுரன் கதையும் நமக்கு தெரியும், தலையில் வச்சா பஸ்மம் ஆயிடணும் அப்படின்னு சொல்லுது. இது தவிர இந்திரன் வந்து பலி சக்கரவர்த்தி கிட்ட தோற்று போயிட்டு மொத்த அந்த ஸ்வர்கலோகத்தை எல்லாத்தைக்கும் பலி சக்கரவர்த்தி அதிபதியான உடனே பெருமாள் கிட்ட வந்து கேட்குறார், எப்படியாவது எனக்கு திருப்பி வாங்கி, நீ பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல, எனக்கு எப்படியாவது வாங்கி கொடுத்துரு அப்படின்னு. இதுக்காக பெருமாள் வந்து தனக்கு சொந்தமான இந்த உலகங்களை, அதாவது இதெல்லாம் அவரோட சொந்தமான இடம் இது அத்தனையும். ஆனால் இந்த இந்திரன் கேட்டால் அவனுக்கு வாங்கி கொடுக்கணுமேங்கிறதுக்காக வாஸ்தவத்தில் அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான செயல். உங்களோட ஒரு வஸ்து என்கிட்ட இருக்குது, அதை நீங்கள் ரைட் ராயலாக கேட்டு வாங்க முடியாமல் எனக்கு தயவு செஞ்சு அதை கொடுக்கறியா அப்படின்னு பிக்ஷையாக கேட்டு வாங்கிறதுன்றது எவ்வளோ ஒரு கஷ்டமான செயல் நினச்சி பாருங்கோ. பெருமாள் அதை கூட பண்ணியிருக்கார். இந்திரனுக்காக அந்த ஸ்வர்கலோகத்தை வாங்கி கொடுக்கணுங்கிறதுக்காக, இந்த மூணு உலகத்தையும் திருப்பி மீட்டெடுக்கணுங்கிறதுக்காக பெருமாள் வந்து பிக்ஷை கேட்டுன்னு வந்திருக்கார். எனக்கு அது வந்து நீ பிக்ஷையாக கொடு அப்படின்னு, அவருக்கு சொந்தமான இடத்த. ஆக இவாளுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை அப்படின்ன உடனே இந்த மாதிரி பெருமாள் கிட்ட கேட்டுன்னு வந்துடுவா. இவாளை யார் முதல்ல வரம் கொடுக்க சொன்னா அப்படின்னு நம்ம பொதுவில் இந்த மாதிரி கதையெல்லாம் கேட்கும்போது நம்ம எல்லாம் வெய்வோம், யார் இவாளை வரம் கொடுக்க சொன்னால் அப்புறம் பெருமாளை இந்த மாதிரி போட்டு பாடாப்படுத்துகிறாளேன்னு. வாஸ்தவத்தில் அது அவா தப்பும் கிடையாது. ஏன்னா இவா வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு தபஸ் பண்ணும்போது அதுக்கான வரத்தை கொடுத்து தான் ஆகணும், அது மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஒரு நமக்கு பிடிக்கிறதோ இல்லையோ, ஒரு குழந்தை எக்ஸாமில் ஆன்சர் ஷீட்டில் எல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா ஒன்று எனக்கு பிடிக்காது அப்படிங்கிறதுக்காக நான் மார்க் கொடுக்க மாட்டேன்னு சொல்லவே முடியாது, நம்ம கொடுத்து தான் தீரணும். அந்த மாதிரி இவாளோட அந்த கடுமையான தபசுக்கு பலன் இருக்க தான் இருக்கணும், வரத்தை கொடுக்க தான் கொடுக்கணும். ஆனால் அவள் அதை மிஸ்யூஸ் பண்ணும்போது, இவா தவிக்கும் போது இவாளை யார் காப்பாற்றுறது அப்படின்னா அது எப்போவுமே பெருமாள் தான் காப்பாற்றுறது. ஆக இந்திரனானவன் தன்னோட ஸ்வர்கலோகத்தை விட்டு ஓடி வந்து பெருமாளை கேட்குறார். அதே மாதிரி பத்மாசனத்தை அந்த அந்த அவருடைய சத்தியலோகத்தை விட்டு இந்த பிரம்மாவானவர் பெருமாளை வந்து கேட்குறார். கைலாசத்தை விட்டு பரமசிவனானவர் கிளம்பி வந்து பெருமாள்கிட்ட கேட்குறார். இப்போ இவாளையெல்லாம் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் கிளம்புறார். கிளம்புறார் அப்படின்னா அவள்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தான், அவள்லாம் இவரை தேடி ஓடி வரா. இவர் கிளம்புறார்னும் போது பாதுகையை தேடி போகிறார். அப்போது சுவாமி கேட்குறார், கயேஷ பாதா வனிதே பிரபாவகா அப்படிங்கிறார். இந்த உன்னுடைய பெருமையானது எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்குறார். எவ்வளோ ஆச்சரியம், உனக்கு இவ்வளோ பிரபாவம் இருக்கே அப்படின்னு. ஏன்னா நீ யாரையுமே போய் கே அடையலை, இவா எல்லாரும் பெருமாளை வந்து அடையிறா, பெருமாளானவர் உன்னை வந்து அடையிறார் அப்படின்னா உன்னுடைய பிரபாவத்தை சொல்லவும் முடியுமோ அப்படின்னு சுவாமி இந்த ஸ்லோகத்தின் மூலமாக பாதுகையோட பிரபாவத்தை சொல்கிறார். அடியன் கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.